Welcome viewers, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியாவின் முதல் பெண் வீராங்கனை, அதாவது மல்யுத்த வீராங்கனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் கண்டென்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோவை டைரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹமீதா பானு அப்படின்ற முதல் பெண் மல்யுத்த வீராங்கனையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க யார், இவங்க பண்ண சாதனைகள் என்னன்றதான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அண்ட் இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பெண்கள் வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லைனில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அவளுக்காக எந்த ஒரு உரிமையும் கொடுக்க மாட்டாங்க. இவங்க பார்த்திங்கன்னா அந்த தடைகளெல்லாம் உடச்செறிஞ்சிட்டு ஆண்கள் மட்டும்தான் சாதிக்க முடியுமா, பெண்களும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சவங்க இவங்க தான். ஏன்னா பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முன்னுதாரணமாக இவங்க அந்த காலகட்டத்தில் இருந்திருக்காங்க. அண்டு இப்போ வாங்க இவங்களை பற்றி பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா 19 அக்டோபர் 1928 பிறந்திருப்பாங்க. அதுவும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அலிகார் என்னும் ஊருக்கு அருகே வந்து பார்த்திங்கன்னா இவங்க பிறந்திருப்பாங்க. இப்படி பிறந்திருக்கும் போது இவங்களோட ஃபேமிலி பார்த்திங்கன்னா ஒரு மல்யுத்த ஃபேமிலியாக தான் இருந்திருக்கும். மல்யுத்த ஃபேமிலியில் பிறந்த இவங்க பார்த்திங்கன்னா எப்படி கம்முன்னு இருப்பாங்க, இவங்களும் ஒரு மல்யுத்த வீராங்கனை ஆகிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான மல்யுத்த வீராங்கனை ஆகிறதுக்கான பயிற்சிகளை பார்த்திங்கன்னா சலாம் பகல்கான் அப்படின்றவர்கிட்ட பார்த்திங்கன்னா ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. இப்படி ட்ரைனிங் எடுத்துகிட்டு இவங்க அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓகே பெண்களும் பார்த்தீங்கன்னா போட்டிகளை கலந்துக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா நிலவிட்டு இருந்தது. அதனால பார்த்தீங்கன்னா இவங்களும் அந்த போட்டிகளில் பார்த்தீங்கன்னா கலந்துருப்பாங்க, அதாவது விளையாட்டு போட்டிகளில். அப்போ பார்த்தீங்கன்னா மல்யுத்த போட்டிகளை கலந்துக்கிட்டு தானும் ஒரு வீராங்கனையாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஒரு கனவோடு இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டிகளில் உள்ளே நடந்திருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் சேலஞ்ச் ஒன்று விட்டுருப்பாங்க. அந்த சேலஞ்சுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மக்களுக்கிடையே இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபலமாயிருப்பாங்க. யாராவது என்ன முடிஞ்சால் தோற்கடிச்சு காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பன் சேலஞ்சு பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டுக்கிட்ட ஒரு 2 பேர் பார்த்தீங்கன்னா இவங்களை தோற்கடிக்கிறதுக்காக மல்யுத்தத்தில் வந்திருப்பாங்க. பட் அவங்க 2 பேருக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க தோற்கடிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருப்பாங்க. பெண்ணான இவங்க பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ஆண்களை தோற்கடிச்சிருப்பாங்க. இப்படி தோற்கடிச்சதுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு புகழை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாங்கி தந்திருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க பெண் என்பதனால பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே புறக்கணிச்சாங்க. இவங்களை கல்லாலெல்லாம் எரிஞ்சாங்க. ஏன்னா இவங்க வெற்றிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்காம இவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே தாழ்த்ததாக பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவின் மிக சிறந்த வீரர், அதாவது பார்த்தீங்கன்னா மல்யுத்த போட்டியில் மிகச்சிறந்த வீரர் என்ன அறியப்படுற வீரா செஸ்லின் அப்படின்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தோற்கடிச்சிருப்பாங்க. ஆனால் இப்படி ரஷ்யாவின் மல்யுத்த வீரரை தோற்கடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்தியாவில் பிரபலமான பாப் பல்கான் அப்படின்றவரை வந்து பார்த்திங்கன்னா 1 நிமிஷம் 34 வினாடியில் இவங்க தோற்கடிச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆண்களோட சண்டை போட்டும் இவங்க ஜெயிச்சிருப்பாங்க. இவங்களோட ரஷ்ய வெற்றியை தொடர்ந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐரோப்பாவிலும் போய் தன்னை ஒரு பிரபலமானவங்களாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கேயும் பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்தில் தனக்கு ஒரு தனி பேரை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களால் முடிஞ்சிருக்காது. ஏன்னா இவரோட ட்ரெயினர் வந்து பார்த்திங்கன்னா இவங்கள அலோவ் பண்ணியிருக்க மாட்டார். ஹமிடா பானுவோட ட்ரெயினர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கோபக்காரராக இருந்ததாகவும் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஐரோப்பியா போகிறது பிடிக்காம ஸ்டாப் பண்ணதாகவும் சொல்லியிருப்பாங்க.
ஆனால் இவங்களோட இந்த மல்யுத்த வெற்றிகள்னால இவங்க வந்து பார்த்திங்கன்னா அலிகாரோட அமேசான் அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாங்க. இவங்களுக்கு அது ஒரு தனி பெயராக சொல்லி அழைச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 1940லேருந்து 50 வரைக்கும் பார்த்திங்கன்னா விளையாட்டு அப்படின்றது ஆண்களோட கோட்டையாக தான் இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து பார்த்திங்கன்னா இவங்க தகர்த்தெறிஞ்சிருப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிக உரிமை இருந்துட்டு இருக்க நிலமையில பார்த்தீங்கன்னா ஹெமிடா பானு அப்படின்ற இவங்க ஒரு பெண்ணாக இருந்து பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்தில் கலந்துக்கிட்டு ஆண்களே தோற்கடிச்சிருப்பாங்க. இவங்களோட இந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ஒரு நம்பிக்கையை விட்டுச்சு. அதாவது பெண்களால் எல்லாமே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை கொடுக்குற விதமாக தான் இருந்திருக்கு. இவங்களை பற்றி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான செய்திகள் நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் கிடைச்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இவங்களோட ஆரம்ப வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ரஷ்யா போட்டிக்கு அப்புறம் ஐரோப்பியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பாங்க. பட் அவங்களோட ட்ரெயினர் ஒத்துக்காமல் இவங்களை அடித்ததில் இவங்களோட கால் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கும். அப்படி உடஞ்சதுக்கப்புறம் இவங்க ரொம்பவே நடக்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியாளர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பற்றி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணும்போது தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பெண்களுக்கு இருந்த தடையை உடச்செறிஞ்சிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அவ்வளோதான் கைஸ், நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு என்னால் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியும் அந்த அளவுக்கு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நான் ஏதாவது விட்டுருந்தேன்னா அதில் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். Bye guys.